அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து சரியாக நானூறு மீட்டர் தொலைவில் இந்த வீடு. எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் three bedroom hall kitchen duplex model, C M D A approval, north facing. வாடிக்கையாளர்களே, ready to occupy three bedroom hall kitchen with with modular kitchen with wood work. Price one crore fifteen lakhs, ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய். வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த அருமையான வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்டில் நாம் இருக்கின்றோம். தொடர்ந்து அடுத்தடுத்த பேருந்துகள் செல்கின்ற மெயின் ரோட்டில் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். கொளத்தூர் விநாயகபுரம் ரெடி ஹில்ஸ் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக மிக அருகில் தனி வீடு விற்பனை. எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் three B H K duplex model individual house for sale. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து மிக மிக அருகில் தனி வீடு விற்பனை. இங்கிருந்து சரியாக நானூறு மீட்டர் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து சரியாக நானூறு மீட்டர் மட்டுமே three B H K duplex model. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்டு மிக மிக அருகில் three B H K duplex model.
வாடிக்கையாளர் ரெடி டு ஆக்குபை. வாடிக்கையாளர் கார் பார்க்கிங் மற்றும் two wheeler parking. Hall teak wood door மற்றும் வெளிச்சத்திற்காக பெரிய ஜன்னல் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் ஃபுல் ஷோகேஸ். வாடிக்கையாளர் பெரிய hall, kitchen kitchen modular kitchen. வாடிக்கையாளர் கிச்சன் முழுவதும் செல்ஃப் மற்றும் சிம்னி அமைத்து தரப்படும். வாடிக்கையாளர் கபோர்டு, செல்ஃப் அனைத்தும் இங்கு. கிச்சன் முழுவதும் வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது வித் மாடுலர் கிச்சன். வெளிச்சத்திற்காக இரண்டு அடி பேசேஜ் உள்ளது. இந்த building north facing. First bedroom. வாடிக்கையாளர் கபோர்டு மற்றும் செல்ஃப் வுட் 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 ஃபினிஷிங் கொடுக்கப்பட்டுள்ளது.
இது common bathroom. Up to ceiling வரை டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. Geyser fitting, branded branded fittings அனைத்தும். இங்கு இங்கு டிவி கபோர்டு செய்து தரப்படும். வாடிக்கையாளர் மாடலுக்கேற்ப டிவி கபோர்டு இந்த இடத்தில் செய்து தரப்படும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். இங்கே ஒரு மினி ஹால். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இரண்டு பெட்ரூம்கள். இது ஃபர்ஸ்ட் பெட்ரூம், மிகவும் பெரிய size, with attach bathroom. Tiles நன்றான மாடல் ஒட்டப்பட்டுள்ளது. இது தேர்ட் பெட்ரூம், மூணாவது பெட்ரூம். இதுவும் பெரிய size bedroom with attach bathroom. Balcony, first ஃப்ளோரில் பால்கனி. இந்த வீட்டில் நன்றான வெளிச்சம், காற்றோட்டம், ஃபுல்லி கபோர்ட், மாடல் கிச்சன். வாடிக்கையாளர்களே, த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன் மற்றும் செகண்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். செகண்ட் ஃப்ளோரிலும் இங்கும் ஹால் உள்ளது.
இது மல் multi purpose hall, study room and gym, indoor game அனைத்திற்கும் தகுந்த இடம். டெரஸ் பர்குலா டிசைன் கொடுக்கப்பட்டுள்ளது. விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து சரியாக நானூறு மீட்டர் மட்டுமே. டெரஸ். வாடிக்கையாளர்களே, மிக மிக அருகில் நாற்பது அடி ரோடு, திருவள்ளூர் சாலை மிக அருகில் இந்த தனி வீடு. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் three bedroom hall kitchen, price one crore fifteen lakhs, ஒரு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய். மிக அருமையான மாடல் வீடு, மிக மிக சரியான விலை. மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES real estate துறையில் மிகவும் சிறந்து விளங்குகிறது. தாங்கள் அறிந்ததே. தாங்கள் ஆதரவளித்ததற்கு நன்றி. Kolathur, Perambur, Red Hills, Villivakkam, Ambattur, M K B Nagar, M R Nagar மற்றும் அனைத்து பகுதிகளிலும் அப்பார்ட்மெண்ட்ஸ், இண்டிவிஜுவல் ஹவுஸ், லேண்ட் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.